என்னதான் ஆச்சு உன் சேனலுக்கு? ஏம்மா மூஞ்சியை வாடகைக்கு விட்டுருக்கேன். சாப்பிட்டியா? சேனல் மிஸ் ஆயிடுச்சு. எத்தனை சேனல் ஓப்பன் பண்ணி அத்தனை சேனல் போச்சா? அதான் உன்னை பார்க்கவே முடியல. ரெக்கவர் பண்ண முடியலை. வீட்டில் சண்டை வேறு. வீட்டில் சண்டை வேறு நடக்குதா?
சேனலை ஓப்பன் பண்ணுற நம்பர், ஃபோன் நம்பர் உன்ட்ட தானே இருக்குது. ஃபோன் நம்பரை வச்சு அதை எடுத்துடலாம். நீ எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். உன்னைய தான் ஆளவே காணும். நீ வாட்டு சேனலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீ வாட்டு போயிட்ட. மாமா மாமி எல்லோரும் நலமா? எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எப்படி நல்லா இருக்காங்களா? புது வீடுக்கு போய் பாலெல்லாம் காய்ச்சிட்ட. அந்த பழைய சேனலை எடுத்து தரவா நான்? என்ன சொல்லு, நான் எடுத்து தரேன். ஐடி பாஸ்வேர்டு தெரியல. ஐடியும் பாஸ்வேர்டும் மறந்துருச்சா? ஃபோன் நம்பர் இருந்தால் போதும், நான் எடுத்தாரேன். ஃபோன் நம்பர் இருந்தாலே எடுக்க முடியும் என்னால். அது வாடகை வீடு தெரியுது தெரியுது, அது வாடகை வீடுன்னு. ஐடி பாஸ்வேர்டு இல்லாட்டிலும் பரவாயில்ல, ஃபோன் நம்பர் இருந்தால் எடுக்க முடியும். கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம் வேறு. என்ன பண்ணுறது, எல்லா இடத்துலையும் ஃபேமிலி பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. எல்லாத்தையும் சமாளித்து தான் ஆகணும். சாப்பாடுங்க வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, இட்லி. அங்கே என்ன சாப்பாடு? உங்கள் தம்பி எங்கய்யா? ஐயோ, உனக்கு விஷயமே தெரியாதா? என் ஃபோனு எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. யார் ஃபோன் நம்பரும் இல்லை. தம்பியா அவனாக கூப்பிட்டா தான் உண்டு எனக்கு. என்ன ஏதுன்னு பேசினியா உன் தம்பிக்கிட்ட? அது என் ஃபோன் நம்பரே ரீசெட் ஆயிடுச்சே என் ஃபோனு. அப்புறம் எப்படி அவன் நம்பரை கண்டுபிடிக்கிறது? அவனாக போட்டால் தான் உண்டு. யார் நம்பரும் என்கிட்ட கிடையாது.
நம்பர் மாற்றிட்டார் போல். நம்பர் மாற்றிருப்பான். ஆமாம், மாற்றிருப்பான் மாற்றிருப்பான். நான் உன்கிட்டயே கேட்குறேன், நீயே தர மாட்டேங்கிற. சேனலை கொடுத்துட்டேன் அவர்கிட்ட. ஓ, அந்த அந்த சேனலை அவன்கிட்டே கொடுத்துட்டியா? எனக்கு அந்த சேனல் லிங்கு கூட மறந்து போச்சு. அதில் இப்போ ஒன்றுமே வர்றதில்லை, லைவ் வர்றதில்ல, ஒன்றும் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். சேனல் இருக்கா என்னன்னே தெரியல. எனக்கு யார் வீடியோவும் வர்றதே கிடையாது. இந்த பாப்பா வீடியோ கூட அப்பப்போ வந்துட்டு இருந்துச்சு, அது கூட வர்றதில்ல. இந்த பாப்பா சேனல் இருக்கா என்னன்னு தெரியல. அவர் நல்லவரா கெட்டவரா யாருக்கு தெரியும்? அது அவன்கிட்ட போய் கேளு, ஏன்ட்ட கேட்டேன்னா நல்லவரா கெட்டவரான்னு. இப்போ எந்த கான்டாக்ட் இல்லையா? கான்டாக்டே கிடையாதா? அவரை பற்றி தெரியும் எனக்கு. ஐயோ, எனக்கு அவனை பற்றிலாம் தெரியாது. ஒரு 3 வாட்டி ஃபோன் பேசியிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் அதுக்கப்புறம் தம்பியும் கூப்பிடல, நானும் கூப்பிடல, ஃபோன் நம்பரும் என்கிட்ட கிடையாது. நல்லா பேசினார். இப்போ என்ன ஆனார்னே தெரியல. தெரியலம்மா, எனக்கும் தெரியல. ஆரம்பத்தில் 3 நாள் பேசினோம். உங்கள் தம்பின்னு சொன்னாங்க. அட 3 நாள் பேசினோம் ஃபோன் நம்பர் கொடுத்து. அப்புறம் அதுக்கப்புறம் தெரியல. சொந்தக்காரன்னு சொன்னீங்களே. அட நம்ம ஊர் பக்கத்து ஊருமா அந்த பையன். பக்கத்து ஊர் பையன், பக்கத்தில் தான் பொண்ணு எடுத்திருக்கான் நம்ம. அதனால் சொந்தக்காரன்னு பேசியிருந்தேன், அவ்வளோதான். நம்ம ஊர்னால் நம்ம சொந்தக்காரன் தானே. ம். அது எங்கனக்குள்ள தான் பொண்ணு எடுத்திருக்கேன், என்னமோ அருப்புக்கோட்டையில் எங்கேயோ பொண்ணு எடுத்திருக்கேன் அப்படின்னாப்புல. அருப்புக்கோட்டைன்னா நமக்கு தெரிஞ்ச ஊர் தானே, அதான் நமக்கு தெரிஞ்ச பையன், சொந்தக்கார பையன்னு.
அவனா கான்டாக்ட் பண்ணால் தான் உண்டு எனக்கு. அட நீ போடுமா நம்பரை. சரி விடியா, சிலர் வருவாங்க போவாங்க, அவ்வளோதான் லைஃப்பில். அடா ஆமாம்மா, லைஃப்னு தான் பாதி வருவாங்க பாதி போயிடுவாங்க. அதே ஊரில் தான் இருக்கியா இல்லை வேறு ஊருக்கு போயிட்டியா? ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பசங்க? யோ போம்மா நீ வேறு, எனக்கு கல்யாணம்லாம் ஆகலை, சும்மா தான் இருக்கேன். கட்ட பிரம்மச்சாரி. அதே ஊர், வீடு மட்டும் வேறு. ஓ, அதே ஊரில் தான் இருக்க, வீடு மட்டும் மாற்றிட்ட. சரி சரி. யோ என்னய்யா பொய் சொல்லாத. அட உண்மையை தாம்மா சொல்கிறேன், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. நான் தான் உன் லைவ்லே பொண்ணு பாரு பொண்ணு பாருன்னு சொன்னேனே. ஏன்னா தலையெழுத்து. உண்மையை சொல்லியா? அட சத்தியமாக கல்யாணம் ஆகலை. இதில் பொய் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நிஜமாவா? அட என் மேலே சத்தியமாக சொல்கிறேம்மா, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. நம்புனா நம்பு, நம்பாட்டு போ. அட நீ போடு, உன் நம்பரை போடு, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். எங்கே போய் பொண்ணு பார்க்கறது உனக்கு? எங்கேயாவது போய் பாரு. லவ் பண்ணுறியா? ஆமாம் பண்ணுறேன், லவ் பண்ணுறேன்.
லவ் பண்ணுறேன். பேசுகிறியா உன் தங்கச்சிக்கிட்ட? சொல்லியா? ஆமாம், லவ் பண்ணுறேன். ஆமாம், நீ இப்போ உன்னோட ஃபோன் நம்பர் போடுறியா இல்லையா? போடுமா, போடு. உள்ள ஒருத்தர் இல்லை. புரியலை, நல்லா சொல்லு. லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். காது கேட்கலையா? நீயா ஒரு பொண்ணு பாரு எனக்கு. லவ்வர் பக்கத்து தெருவில் இருக்கா? பக்கத்து தெருவில். எப்போ கல்யாணம்? அட போம்மா நீ வேற. வணக்கம், லைக் டன். வாங்க சீதாம்மா வாங்க. அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்கணும்? பாரு. பாரு பாரு, எனக்கு நீ பார்க்க வேறு யார் பாப்பா? நாளை கல்யாணம் மகேசன்னா உங்களுக்கு. நீ வேற, உனக்கு ஏம்மா இந்த கொலவெறி? ஏழாவது தேடாத கல்யாணம் பண்ணியா? ஐயோ, நான் 10 கல்யாணம் பண்ணியிருக்கேன். மிச்சம் 3 தான் விட்டுட்டேன். 11வது கல்யாணம் பண்ண போகிறேன். 11வது கல்யாணத்துக்கு தான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாவா சிஸ்டர்? ஐயோ நீ வேற, சும்மா சொல்கிறாங்க. நீ வேறம்மா. சும்மா சொல்கிறாங்க, நம்பாத.
மூஞ்சி காணாமல் போயிருங்க. மூஞ்சி ஏற்கனவே காணாமல் தான் போய் கிடக்குது. இதுக்கு மேலே எங்கே மூஞ்சி காணாமல் போகிறது? கல்யாண சாப்பாடு போடுவீங்க, அதனால் ஓசி சாப்பாடு. ஆமாம், வாங்க, கல்யாண சாப்பாடு ஓசியில் போடுறேன், வாங்க வாங்க. நானா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நானா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஏன் பண்ணிக்க, ஏன் பண்ணிக்க, நீயே பண்ணிக்கோ. அட பாவிங்களா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எங்கள் அண்ணாத்தாக்கு என்ன பதில்? எத்தனை தடவை பண்ணிக்கோ, நீயே பண்ணிக்கோ, நான் ரெடி. எத்தனை பேர் உன்ன ராசா? எனக்கு ரெண்டு பாப்பா இருக்கு எருமை. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, பாப்பா இருந்தாலும் பரவாயில்ல. யோ சிரிக்காத எருமை, சிரிக்காத. அதான் சொல்லியிருக்கேனே, பாப்பா இருந்தாலும் பரவாயில்லன்னு. நான் ரெடி. மகேஷ்னா நான் ரெடி, நீங்கள் ரெடியா போல. அடப்பாவிகளா, எங்கேயோ போயிட்டேயோ. நான் எங்கேயுமே போகல, இங்கே தான் இருக்கேன். நீ ரெடின்னா நான் ரெடி. டீலா நோ டீலா? இப்போ ஓட்டுறதுக்கு ஆள் கிடைக்கல அவனுக்கு, அதான் லைவ் போட சொன்ன உங்களை.
எங்கே சிஸ்டர் போகிறீங்க? எங்கே சிஸ்டர் போகிறீங்க? அது எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும். என்ன கொடுமை சரவணா? சீதா சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள், அவங்க சொல்ல மாட்டாங்க. சீதா அந்த அவங்க ரெடியாக இருக்காங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. 2 பேபி இருக்கான். தமிழ் நீங்கள் யார் என்று சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். என்ன பண்ணுறீங்க சிஸ்டர் நீங்கள்? சேனலா? ஏம்மா சீதா சேனலு தான், ஒரு 10-15 வீடியோ போட்டிருக்காங்க, போய் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சீதா அவங்க சேனல் வச்சுருந்தாங்க, அவங்க லைவுக்கு முன்னாடி போய்க்கிருந்தாங்க. அவங்க நம்ம ஃப்ரெண்டு. அவங்க பேச பண்ணிட்டு எத்தனை சேனலு? ஓகே சுதாம்மா, சீதாம்மா. சுகமா? ஆமாம், நீங்கள் நலமா? நான் நல்லாவே இல்லையே.
சுதாமா வேணா சொல்லு, உன் சேனலை நான் எடுத்துட்றேன். ஆமாம், ஹார்ட் எதுவும் சரிதான் தமிழ்மா. அடா, அந்த சேனல் தான் போச்சா? நான் வேணால் எடுத்து தரேன். வேண்டாம், நம்பர் மட்டும் வேணும் சேனலை. யார் சைலண்ட் வாட்ச்? சைலண்ட் வாட்ச் ஒரே ஒரு ஆள் தான் இருக்குது அது. ஒரே ஒரு ஆள் தான் இருக்குது அது. யார் சைலண்ட் வாட்ச் இருக்க போகிறாங்க? ஓகே பாய், கட் பண்ணுறேன். ஒருத்தர் இல்லை.